வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, சமைக்கலாம் போகிறதில்ல, எண்ணெய் காய்ச்ச போகிறோம். தலைக்கு தேவையான எண்ணெய் காய்ச்ச போகிறோம். வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு செக்கு எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்க, இதை இப்போ காய்ச்ச போகிறேன். நான் வந்து ஒரு நியூ மெத்தடில் காய்ச்ச போகிறேன். என்னடா அந்த மாமி இப்படியெல்லாம் பண்ணுறோம்லாம் நினச்சிக்காதீங்க. அதாவது எல்லோரும் நைஸாக அரைச்சி மிக்சியில் நைஸாக அரைச்சுட்டு அப்புறம் தான் பண்ணுவா. நான் அப்படிலாம் பண்ணல, அதெல்லாம் நெச்சு வேலை. இந்த பாருங்க, நல்லா மருதாணிங்க நல்லா இலையை உருவி அலம்பிட்டு இதில் போட்டாச்சு இந்த பாத்திரத்தில். இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம இந்த எண்ணெயை இப்படியே ஊற்றுறோம் இதில். ஓகேயா? அதேமாரி இதையும் ஊற்றுறோம். நல்லா முழுகி இந்த இது முழுகி நல்லா வர்ற அளவுக்கு இன்னும் தாராளமாக விடுறோம். விட்டாச்சா? அதுதான். இது நம்மக்கிட்ட எந்த எண்ணெய் இது எல்லாம் இருந்தாலும் போட்டுக்கலாம். எண்ணெய் அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. இதை தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. அது நல்லா காஞ்சி வரணும். இதில் இருக்கிற சத்தெல்லாம் இந்த எண்ணெயில் இறங்கிடும். இறங்கினதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிண்டு அதுக்கப்புறமா இதில் இந்த பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். இதில் என்ன வேணாலும் கலக்கலாம். துளசி போடலாம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போடலாம், கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, எது வேணாலும் அந்த மாதிரி போடலாம். பூ இருந்தால் கூட செம்பருத்தி இலை போடலாம், செம்பருத்தி பூ போடலாம், மருதாணி போடலாம், என்ன வேணாலும் எது வேணாலும் போடலாம். எல்லாத்தையும் போட்டு அது முழுகிற அளவுக்கு நல்லா முழுகி நல்லா ஒரு இன்ச்சு அளவுக்கு எண்ணெய் இருக்கிற அளவுக்கு வச்சுட்டு எண்ணெயை காய்ச்சினா போதும். முன்ன மாரி அரைச்சி விழுதாக்கி இதில் போட்டு காய்ச்சணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை அடுப்பில் வச்சுட்டோம். இது நல்லா எண்ணெய் காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ இந்த இலை மருதாணி வந்து இப்போ நல்லா எண்ணெயில் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதனுடைய சாரெலாம் இறங்கி இந்த ஓசை அடங்கி இந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். அதை அடங்கினதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இந்த எண்ணெய் காஞ்சி எடுத்து காஞ்சி ஆறியும் போயிடுத்து ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம இந்த மாதிரி ஒரு காஞ்ச பாத்திரத்தில் நல்லா தொடச்சிட்டு வெயிலில் வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் இதுவும் காஞ்சிருக்கணும். இதை போட்டு இப்போ இந்த எண்ணெயை நம்ம வடிகட்டிக்க போகிறோம். இது வந்து இது பண்ணி தான் தேய்ச்சி ஆகணும் கொள்ளணுங்கிறது கிடையாது. இந்த ஏனத்தை ஒட்டை எண்ணெயை வடிச்சிட்டு தேய்ச்சும் வச்சுக்கலாம். இல்லை இதுலேயே சாதம் இதுதான் ஏதாவது போட்டு பிசையணும் கொள்ளணும் அப்படின்னா அதுவும் பிசையலாம். இது வந்து விஷங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் தேய்க்கணும் அப்படி இப்படின்னுட்டு இந்த ஏனம் ஒரே எண்ணெயாக இருக்குது, இதை தேய்ச்சி தான் யூஸ் பண்ணணும் கிடையாது. இதில் சாதம் தான் போட்டு வந்து பரட்டணும் கொள்ளணும் அந்த மாரி ஏதாவது இருக்குன்னா கூட வச்சுக்கலாம். இந்த மாரி ஒட்டை எண்ணெயை நம்ம நல்லா வடிகட்டணும். நல்லா ஒட்டை வடிகட்டும். இந்த மிச்சம் மீதி இருக்கிறது இல்லை சொட்டட்டும். அதுக்கப்புறம் மீதியை பார்ப்போம். இது நல்லா வடிஞ்சுட்டு இருக்கட்டும் இந்த ஏனத்தில். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த செக்கு எண்ணெய் பாட்டிலேயே இந்த எண்ணெயை கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்தமாரி ஒரு புனல் இதையும் நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுக்கோங்க. இதில் இப்போ இந்தமாரி வடிகட்டணும். நம்ம
பைத்தியக்காரன் மாதிரி இருக்குது. தலைக்கு மேலே தேவை காய மாட்டுது.
இப்போ கடையிலலாம் ஏகப்பட்ட ரூபா கொடுக்க கழுத்துக்கு வாங்கிறதுக்கு நம்மகிட்ட என்ன இந்த மாரி மூலிகைகள்லாம் கிடைக்கிறதோ அதெல்லாம் வாங்கி நம்ம இதுமாரி ஈஸியாக எண்ணெய் காய்ச்சிட்டு போயிடலாம். நம்ம வந்து அரைக்கணுங்கிறது கூட கிடையாது. அரைக்கும் போது நிறைய வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தமாரி பண்ணினேன்னா எண்ணெய் வேஸ்ட்டே ஆகாது. வசதியாக நிமிஷமாக பண்ணிட்டு போயிடலாம். இதில் என்னென்ன உங்களுக்கு மூலிகை கிடைக்கிறதோ எல்லா மூலிகையும் யூஸ் பண்ணலாம். இந்த மூலிகை தான் அந்த மூலிகை தான் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு சத்து இருக்கிறதுனால எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வட்டம் வடிகட்டும். இந்த கையெலும்பிட்டும் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். அடுத்தது
Bus stop left side, Sudarshan Nagar. Sudarshan நகர்னா உள்ள பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடு கரெக்டாக 1 கிலோமீட்டர் உள்ளே வரணும் மேக்ஸிமம். உங்களுக்கு ஞாபகம் நகர், அரவிந்த் நகர்.
ஈஸி மெத்தடில் நம்ம தலைக்கு தடவிக்கிற தைலம், மருதாணி தைலம் ரெடி பண்ணிட்டோம். எண்ணெயும் நிறைய வேஸ்ட் ஆகலை. இதை பாருங்க, நம்ம எவ்வளோ எண்ணெய் போட்டோமோ அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தான் இதுவாகிருக்கு. மீதி எண்ணெய் எல்லாம் அவ்வளோ வந்துட்டு இதில் வந்து திப்பியும் அடியில் வராது இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சும் போது. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி.